தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் ஆர்என் ரவி 3 நிமிஷம் கூட சட்டப்பேரவையில் தங்காம வேகமா வெளியேறி போயிட்டாரு. அதுக்கு பல காரணங்கள் ஆளுநர் தரப்பு சொன்னாலும் தமிழக சட்டசபை ஒரு அவமானம்தான், அதை மாற்றவே முடியாது. அவர் வாசிக்க வேண்டிய அந்த உரையின் தமிழாக்கத்தை சபாநாயகரே வேறு வழி இல்லாம வாசிக்கிறாரு. அப்படின்னா எதுக்கு இந்த ஆளுநர் பதவி? போன வருஷத்தை மாதிரி இந்த வருஷமும் ஆளுநர் உரையை வாசிக்காமல் ஆர்என் ரவி புறக்கணித்தது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆளுநரின் செயல்பாட்டுக்கு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பயங்கரமான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. தங்களோட சட்ட கடமையை செய்யக்கூட மனமில்லாத ஆளுநர் பதவியில் ஏன் இவர் இன்னும் ஒட்டிட்டு இருக்காரு அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் காட்டமா ஒரு பதிவு போட்டிருக்காரு எக்ஸ் வலைத்தளத்துல. இந்த நிலையில தான் ஆளுநரின் நடவடிக்கைகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கு திமுக. திமுக அமைப்பு செயலாளர் rs Bharathi வெளியிட்டுள்ள அறிவிப்புல, பாஜக ஆளும் மாநிலங்களில் அமைதியாக இருக்கும் ஆளுநர்கள் பாஜக அல்லாத மாநிலங்கள் ஆட்சிப்படுத்தும் போது மட்டும் ஏன் இவ்வளோ ராஜாங்கம் பண்ண முயற்சி பண்றாங்க? ஆளுநர் மாளிகையில வைத்து மாநில நிர்வாகத்தை முடக்குவதை ஒரு வாடிக்கையாவே வச்சிருக்கு மோடி அரசு. இதோட வெளிப்பாடு தான் இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வு. ஆளுநர் ஆர்என் ரவி மாநில உரிமைகளை சிதைத்து மாநில சுயாட்சியை பறிக்கும் வகையில தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராரு. 2023ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் ஆளுநர் ரவி உரையாற்றிய போது மதச்சார்பின்மை, சுயமரியாதை, பெரியார், அம்பேத்கர், கலைஞர் இந்த மாதிரியான வார்த்தைகளை அவர் உச்சரிக்கவே இல்லை. அரசு கொடுத்த உரையில என்ன இருக்கோ அதுதான் அவை குறிப்பிலும் இடம்பெறும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்பவே NerukkuNer பதிலடி கொடுத்ததும் ஆளுநர் ஆர்என் ரவி அவையிலிருந்து வேகமா வெளியேறி போயிட்டாரு. 2024ஆம் ஆண்டு ஆளுநர் உரையின் தொடக்கத்துல தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்படுது, தேசிய கீதம் பாடப்படுறது இல்லை அப்படின்னு உரையை வாசிக்காமலே அவர் இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரு ரவி. முந்தைய வருஷத்துல சொன்னது மாதிரிதான் துருப்பிடித்த ஆயுதத்தை இந்த ஆண்டும் மறுபடியும் தூக்கி கொண்டு வந்துட்டு அவையில் அவரோட உரையை வாசிக்காமலே வெளியேறி இருக்கிறார் ஆளுநர். தொடக்கத்துல தேசிய கீதமும் பாடப்படணும் அப்படிங்கிற தன்னோட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் உரையை படிக்காமல் வெளியேறியதா ஆளுநர் அளித்த விளக்கம் புல்லரிக்க வைக்குது. சில மாதங்கள் முன்பு பிரசார் பாரதியின் இந்தி மாத விழாவில் ஆளுநர் ஆர்என் ரவி அவர்கள் பங்கேற்ற போது தமிழ்தாய் வாழ்த்து பாடல் அவமதிக்கப்பட்டது. இப்போ தேசிய கீதம் முதல்ல பாடல்னு சொல்லி மறைமுகமா தமிழ்தாய் வாழ்த்த ஆளுநர் எதிர்க்கிறார். எவ்வளவு பெரிய புத்திசாலிங்க இவங்கெல்லாம். அன்னைக்கு தமிழ்தாய் வாழ்த்துல திராவிட நாள் திருநாடும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் விட்டுட்டு தமிழ்தாய் வாழ்த்தை பாடி நம்மளோட தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிச்சாரு. இன்னைக்கு சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல ஏன் போட்டாங்க அப்படிங்கிறத சகிச்சிக்க முடியாம தேசிய கீதத்தை ஏன் முதல்ல போடல அப்படிங்கிற அந்த போர்வையை பூர்த்தி உடனடியாக சட்டசபையை விட்டு வெளியேறிட்டாரு. மறுபடியும் ஒருத்தரை தமிழ்தாய் வாழ்த்தை அசிங்கப்படுத்தி இருக்காரு. தேசிய கீதத்தை சட்டமன்றம் அவமதிச்சிட்டதா ஒரு தோற்றத்தை அவரே உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. கடந்த வருஷமே மழுங்கி போன இந்த திட்டத்தை மறுபடியும் எழுப்ப ஆளுநருக்கு யோசனை கொடுத்தவர்கள் எவ்வளவு பெரிய புத்திசாலிகளா இருப்பாங்கல்ல. தேசபக்திக்கு ஒட்டுமொத்த குத்தகைதாரர் மாதிரி ஆளுநர் வேஷம் போட்டுட்டு இருக்காரு. ஆளுநரோட உரையின் போது தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில தேசிய கீதமும் பாடப்படுறதா வழக்கம், மரபு. இதை ஆளுநரே மதிக்காம நடந்துக்கிறாருன்னா இது அரசியல் அல்லாமல் வேற என்னவா இருக்க முடியும்? முதல்ல தமிழ்தாய் வாழ்த்தும் அதுக்கப்புறம் கடைசியா தேசிய கீதமும் பாடப்படுற இந்த நடைமுறை உங்களுக்கு தெரியலனா இதுக்கு முன்னாடி பதவியில இருந்த பன்வாரிலால் புரோஹித் உள்ளிட்ட முன்னாள் ஆளுநர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரியான மோதல் போக்குகள் இருக்கிற காரணத்தினாலதான் பாஜக ஆளாத பல மாநிலங்கள்ல ஆளுநரை சட்டப்பேரவைக்கு அழைக்காத நிகழ்வுகள் கூட நடக்குது. தெலுங்கானாவில் தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநரா இருந்தப்ப அப்போதைய முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் அவரை எதுக்குமே கூப்பிடுறது கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் ஜனநாயக மாண்பை நாங்க கடைபிடிக்கும் வகையில ஆளுநரை பெருந்தன்மையோட கூப்பிடுறோம். அரசியல் சாசன சட்டப்படி ஆளுநருக்கு தர வேண்டிய மரியாதையை திராவிட மாடல் அரசு கொடுக்குது. ஆனா ஆளுநர் தொடர்ந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் சட்டப்பேரவை மாண்பையும் குலைக்கும் வகையில தான் நடந்துட்டு வர்றாரு. திராவிட சுவரை தாண்டி மாநிலங்களின் தனித்த அடையாளங்களை அழிச்சு ஒரே நாடு ஒரே மொழி அப்படிங்கிற அந்த பண்பாடை உருவாக்கி ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வந்து மாநில சுயாட்சியை அழிக்க நினைக்கிறது ஒன்றிய அரசு. அதுக்கு ஆளுநரை ஒரு கருவியா பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க. மாநில சுயாட்சி கொள்கையை உயிர் கொள்கையா தூக்கி பிடிக்கிற திமுக ஒரு நாளும் அதை அனுமதிக்காது. மாநில சுயாட்சியை பறிக்க நினைக்கிற மத்திய அரசின் முயற்சியை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரணா இருந்து தடுத்து நிறுத்துவார். திராவிட சுவரை தாண்டி ஆளுநரால உள்ள நுழைய முடியாது. அவரோட ஆரியத்தையும் நாங்க நுழைய விட மாட்டோம். மாநிலத்தின் பெருவாரியான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனநாயக முறையில் ஆட்சி செய்து வரும் அரசுக்கு என்னவெல்லாம் தொல்லை தர முடியுமோ அது எல்லாத்தையும் பாசிச பாஜக அரசு கொடுத்துட்டு தான் வர்றாங்க. நிதி பகிர்வுல பாரபட்சம்னு ஆரம்பிச்சு தமிழ்நாடு அடையாளங்களை அழிக்க துடிக்கிறது வரைக்கும் இப்ப வரைக்கும் முயற்சி செய்துட்டு இருக்கு மோடி அரசு. இப்போ மக்களால் அமைக்கப்பட்ட சட்டமன்றத்தையும் ஆளுநர் மூலமா அவமதிக்க முயற்சி செய்துட்டு இருக்காங்க. பாஜகவோட எந்த முயற்சியும் இங்க பலிக்க போறதில்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை மீறி ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் தன்னிச்சையா செயல்படுறது மக்களாட்சியை அவமதிக்கும் செயல். இது இந்திய அரசியல் சாசனத்துக்கே எதிரான ஒரு செயல்தான். ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட நியமன பதிவுல இருக்கிற ஒருத்தர் தன்னை சர்வாதிகாரியாக நினைச்சுக்கிட்டு மக்களையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் அடக்கி ஆளலாம் அப்படிங்கிற அந்த அற்ப ஆசையோடு நடந்துட்டு வர்றாரு ஆளுநர் ரவி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உறுதுணையா இருந்து மாநில அரசுக்கு உதவி செய்ய வேண்டிய பொறுப்பு ஆளுநருக்கு இருக்கு. ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுக்கும் இடையே உறவு பாலமா திகழ வேண்டியவரே அவர்தான். ஆனா ஒன்றிய அரசோட ஏஜென்டா இருந்துகிட்டு தமிழ்நாடோட நலனை கெடுக்கும் விதமா தான் ஆளுநர் RN Ravi நடந்துகிட்டு வர்றாரு. பாஜக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பின்ன அவங்களால ஜெயிக்க முடியாத மாநிலங்கள்ல எல்லாம் இப்படி ஆளுநர் மூலம் முட்டுக்கட்டை போட்டு நெருக்கடியை கொடுத்து அந்த மாநில அரசுகளின் செயல்பாடுகளை முடக்க பாக்குது ஒன்றிய அரசு. திமுகவோட திராவிட மாடல் ஆட்சி என்னைக்குமே மாநில உரிமைகளையும் தமிழ்நாட்டு மக்களின் நலனையும் விட்டு கொடுக்காது. தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்திட்டு வரும் ஆளுநரை கண்டிச்சு ஒன்றிய அரசின் ஏஜென்ட்டாக தமிழ்நாட்டின் உரிமைகளில் அத்துமீறல் செய்யும் ஆளுநரை காப்பாற்றிடவும் ஒன்றிய அரசின் மீது இருக்க தமிழ்நாட்டு மக்களின் கோவத்தை திசை மாத்தவும் வித்தைகளை செய்யும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டிச்சு திமுக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு பகிரங்கமா ஒரு அறிவிப்பை விட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆளுநர் ரவியை தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்ல நாடு தழுவிய போராட்டத்தை நாங்க முன்னெடுப்போம், கள்ளக்கூட்டணி சேர்ந்து ஆளுநரை காப்பாற்றி தமிழ்நாட்டை சிறுமைப்படுத்த முயலும் அதிமுக பாஜகவை அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு ஆளுநரை பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து காப்பாத்த நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் rs bharathi. அது மட்டும் இல்லாம ஆளுநரை எப்படியெல்லாம் வார்த்தைகள்ல தங்களோட கண்டனத்தை பதிவு பண்ணணுமோ அதுக்கேத்த மாதிரி சாட்டையால் அடிச்சு விளாசுற மாதிரியான கேள்விகளால அந்த பதிவை ரொம்பவே கோவத்தோட போட்டிருக்காரு rs bharathi. உண்மையிலேயே RN Ravi இந்த மாதிரி தமிழக சட்டசபையை அவமதித்திருக்க வேண்டாம். அவரை எதிர்த்து நடத்துற இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமா தேவையான ஒண்ணுதான்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.